ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா how to approach current affairs. So நீங்க என்ன கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எடுத்தாலும் சரி, R R B, S S C, U P S C, T N P S C, bank exam, so whatever it is, they are asking lot of questions from current affairs, right? Current affairs அப்படி நடப்பு நிகழ்வுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து இல்லாம இருக்கிறது கிடையாது. பட் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா முக்கியமான மூணு ரீசன் இருக்கு. ஒன்னு, ஞாபக மறதி. நம்ம மறந்துடுவோம். ஏன்னா எந்த நியூஸ் படிச்சாலும் மறந்துடுவோம். Because ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு முக்கியமான நியூஸஸ் நியூஸ் வரும், ரைட்? பதினஞ்சு முக்கியமான நியூஸ் வந்து ஒரு நாளைக்கு இருக்கு. ஸோ ஒன் இயர்க்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் வரும். So three sixty five days into fifteen போட்டீங்கன்னா it will be around five thousand plus. So one இயர்க்கே பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் பிளஸ் நியூஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸா நம்மளுக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒன் இயருக்கு. ஸோ நீங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் உண்மையிலேயே கிராக் பண்ணணும் அப்படின்னா minimum we have to I mean minimum you have to study two years, right? So minimum நீங்க வந்து டூ இயர்ஸ்க்கான கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். Then next ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு என்ன வரப்போகுது அப்படின்றது ப்ரிடிக்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்படி நீங்க கால்குலேட் பண்ணீங்கன்னா it will be around two point five years into that value five thousand, it will be around uh, twelve thousand five hundred, right? So twelve thousand five hundred முக்கியமான, அதாவது முக்கியமான நியூஸ் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், படிக்க போறோம். So twelve thousand five hundred நடப்பு நிகழ்வுகளை யாருனாலுமே ஞாபகம் வச்சுக்க முடியாது, கரெக்டா இல்லையா? ஸோ இது எப்படி சார் படிக்கலாம்? ஸோ அதே அதை பத்தின வீடியோ தான் இது. ஸோ கண்டிப்பா ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோட எண்டில் இதுக்கான ஒரு சம்மரியுமே இருக்கு. ஸோ மறக்காம பாருங்க. Now so நீங்க ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறீங்க. For example, our honourable prime minister inaugurate statue in Gujarat அப்படின்னு படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. சோ குஜராத்ல ஒரு பெரிய ஸ்டாச்சு வந்து திறக்கிறாங்க. உலகத்திலே ஒரு பெரிய ஸ்டாச்சு திறக்கிறாங்க. அது யாரோட ஸ்டாச்சு? எஸ், சர்தார் வல்லபாய் பட்டேலோட ஸ்டாச்சு. சோ அந்த பட்டேல் அந்த பட்டேல் ஸ்டாச்சுவோட நேம் என்னன்னு தெரியுமா? Statue of unity. ஏன் ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி வச்சாங்க? ஸ்டாச்சு ஆஃப் பிரசிடென்ட் வச்சிருக்கலாம், ஸ்டாச்சு ஆஃப் கவர்மெண்ட் வச்சிருக்கலாம், ஸ்டாச்சு ஆஃப் பீப்புள்னு வச்சிருக்கலாம். ஏன் யூனிட்டி வச்சாங்க? எஸ், சோ நீங்க